கேவலமான பிளான் போட்டு விக்ரமை அசிங்கப்படுத்தியிருக்காங்க parvathy, ramya, viyana. நெக்லஸ் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்த விக்ரமை எழுப்ப வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு parvathy போட்ட பிளான் தான் இந்த பக்கெட். parvathy இந்த பிளானை ramya கிட்டேயும் viyana கிட்டேயும் சொல்லியிருக்காங்க. வீட்டு தலையான ramya Vikram கிட்ட சொல்லி பக்கெட்டை கொண்டு வந்து நடு வீட்டில் வைக்க சொல்லியிருக்காங்க. வியானாவோட பக்கெட்டை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சதுனால விக்ரம்க்கும் வியானாக்கும் ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. அந்த பக்கெட்டில் இன்னர்ஸ் இருந்ததாகவும் அதை வந்து விக்ரம் தொட்டதாகவும் ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க viyana. விக்ரம் உடஞ்சி அழுதுருக்காரு. அதை நம்ம எல்லாரும் எபிசோட்ல பார்த்தோம். அப்போவும் வியானாவும் ரம்யாவும் அவங்களுக்கு எதுவும் தெரியாத மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டுட்டு போயிருக்காங்க. கடைசியில parvathy உண்மையை உடைக்க இந்த வார எபிசோட்ல விஜய் சேதுபதி ரம்யாவையும் வியானாவையும் கேட்டிருக்காரு. கடைசி வரையுமே ரெண்டு பேரும் அவங்க பண்ண தப்பை ஒத்துக்காமையே இருந்திருக்காங்க. ஒரு அண்ணனா பழகின விக்ரம இப்படி தேவையில்லாம ஒரு மோசமான விஷயத்துல மாட்டி விட்டுருக்காங்க viyana. எபிசோட் முடிஞ்சதும் வியானாவை கட்டி பிடிச்சிருக்காரு விக்ரம். அது மூலமா அவர் வியானாவை ஃபர்கிவ் பண்ணிட்டாரு, மன்னிச்சிட்டாருன்னு தெளிவா தெரியுது. viyana, ramya, parvathy பண்ணது ஒரு மோசமான தப்பு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.